Hello friends, welcome to my channel Tour Planner. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு பார்டர் தாண்டி காரைக்கால்குள்ளே என்டர் ஆகிட்டு இருக்கோம். ஈசிஆர் சைட்லேருந்து வந்தால் பாண்டிச்சேரி, சென்னையிலேருந்து வரும்போது இதான் நம்மளுக்கு தமிழ்நாடு பார்டர் இது காரைக்கால்குள்ளே போகிறதுக்கு. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அரக் ஷாப்னு போட்டிருக்கு. அரக் ஷாப்னு ஒன்றும் இல்லை, சாராய கடை தான் அரக் ஷாப்னு போட்டிருக்காங்க. இங்கே காரைக்காலில் வந்து சாராய கடை, kallu கடை, நார்மல் ஒயின் ஷாப்ஸ் எல்லாமே இருக்குங்க. இப்போ நம்ம karaikal Beach பக்கத்தில் வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் லாட் வந்து நல்லா பெருசாகவே இருக்கும். நிறையா வண்டிக்கு நிறுத்துறது அளவுக்கு பார்க்கிங் லாட் இருக்குது. ஃப்ரீ the parking தான் இங்கே. பீச்சை ஒட்டி அசோக் பீச் ரெசார்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அதுதான் இந்த ரெசார்ட்டு. இந்த மாதிரிலாம் வந்து சமையல்லாம் பாத்திரங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டாலே அது ஒரு தனி இதுதாங்க. இந்த மாதிரி கும்பலாக வந்தால் சூப்பராக இருக்குங்க.
பீச்சு பக்கத்துலேயே பார்க்கிங் லாட் பக்கத்தில் ஒரு பேக் வாட்டர் மாதிரி இருக்குது. ஏதோ மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் மாதிரி அந்த செட்டப்பில் இருக்குது. இது எப்படி உருவாச்சுன்னு தெரில. ஆறு கலக்கிற இடத்துல வந்து அந்த ஆற்று தண்ணி தான் இப்படி உள் வாங்கி வந்திருக்குமான்னு தெரில. இதுக்கு ப்ராப்பராக அக்சஸ் இல்லை, யாரும் இதை யூஸ் பண்ணுறதா இல்லை எனக்கு தெரிஞ்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அது பிச்சாவரம் எஃபெக்டாக இருக்குது. அங்கே செடிலாம் மரம்லாம் தெரியுது. கீழே வந்து வேறு மாதிரி அப்படியே வந்து சூப்பராக இருக்குது. இது வந்து அரசலாறு. அரசலாறு போய் அங்கே கடைசியில் போய் கலக்குது கடலோட. கடல் தண்ணி தான் உள்ளே வந்துட்டுருக்கு. Tsunami memorial. Tsunami வந்தப்போ karaikal அஃபெக்ட் ஆகிடுச்சு. karaikal லைட் ஹவுஸ் பாருங்கள், ரொம்ப சின்னதாக இருக்குது. நம்ம நேற்று நாகப்பட்டினம் போய் பார்த்தோம், கோடியக்கரை லைட் ஹவுஸ் கூட பார்த்தோம். இது ரொம்ப சின்ன லைட் ஹவுஸாக இருக்குது. இதுதான் சுனாமி நினைவிடம். ஆறு கடக்கு கலக்குதா இல்லை கடல் வந்து கலக்குதான்னு தெரில. கடல் தண்ணி தான் உள்ளே வந்துகிட்டே இருக்கு. ம் பீச் அந்த சைடில் இருக்குது, இந்த சைடு ஆறு கலக்குது. மழை வேறு பெய்யுது. இந்த பிரிட்ஜு வந்து ரெண்டாயிரத்தி நாலு சுனாமி அப்போ ஒரு பெரிய படகு கப்பல் மாதிரி இருக்கிறது வந்து அடித்து பாலத்தை உடச்சிருச்சு சுனாமி தண்ணிலாம் உள்ளே வந்தப்போ.
அடுத்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எங்கள் ஊர் பக்கத்தில் கிராமத்தில் சுற்றி என்ன இருக்குன்னு பாருங்கள். மரங்கள் தான் இருக்குது, எல்லாம் பனை மரங்கள். karaikal, பாண்டிச்சேரி, அப்புறம் கேரளாவில் கூட லீகல் தாங்க இந்த மாதிரி கல் இறக்குறது, பனங்கல்லோ தென்னங்கல்லோ. அதுதான் இயற்கையான இது. நம்ம தமிழ்நாட்டில் தான் அந்த இது இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா தோப்பில் போயிட்டு நம்ம எப்படி ஃப்ரெஷ்ஷாக இறக்குறத பார்க்கலாம்.
காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. தோப்புக்குள்ளே தான் இருக்கிறோம். நிறைய பனை மரங்கள் இருக்குங்க இங்கே. இதில் வந்து பானை கட்டி கல் இறக்குவாங்க. கல் இறக்கி வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதான் மக்கள் இந்த கல். இங்கே வந்து பனங்கல் இருக்குது. பனங்கல் வந்து சீசன் அப்போ தான் கிடைக்கும். ஒரு ஜூன் மாதம் வரைக்கும் கிடைக்கும், அதுக்கப்புறம் கிடைக்காது. அந்த பானை கட்டி வச்சுருக்காங்கல்ல, அந்த பானை கட்டின கிளையில கிளையில வந்து நம்ம வந்து சுண்ணாம்பு தடவுனா அது வந்து பதனியாக வரும். அது தமிழ்நாட்டில் வந்து நம்ம கிடைக்கும் பதனி. சுண்ணாம்பு தடவாமல் வந்து ராவாக இது பண்ணால் கல்லாக மாறிடும். அவ்வளோதாங்க ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். அப்புறம் பார்த்துங்க, சுண்ணாம்பு தடவி சுண்ணாம்பு தடவாமல் தான் வித்தியாசம். அது வந்து நம்ம ஊரில் வந்து தடைப்பட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்தால் அது குடிக்கலாம். இயற்கையான பானம் இது.
நம்ம இப்போ எண்ட் ஆஃப் the video வந்துட்டோம். karaikal வாங்க மக்களே. Beach இருக்குது, கோவில்ஸ்லாம் இருக்குது. அப்புறம் நம்ம வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. வாங்க மக்களே.
நம்ம காருக்குள்ளே வந்து கடலுக்குள்ளே மீன் பிடிக்கலாம் போல். இவ்வளோ தூரம் கடலுக்குள்ளே வந்துருச்சு. கடலுக்குள்ளேயே நம்ம போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு சைட்லேயும் வந்து கடல் தான் இருக்குது. நடுவில் ரோடு போட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது.